திருச்சிற்றம்பலம். திருவாசகம். பரந்து பல் ஆய்மலர் இட்டு முட்டாது அடியே இறைஞ்சி இரந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பருள்ளம் கரந்து நில்லா கள்வனே நின்தன் வாழ்கற்கு அன்பு எனக்கு நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே. பாடலுடைய விளக்கம்: பல இடங்களுக்கும் பரவி சென்று பல வகைகளாக ஆராய்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மலர்களை உன் பொன்னார் திருவடிகளில் தூவி குறையேதும் இல்லாமல் உன் திருவடிகளையே சிக்கன பிடித்து வணங்கி முறை செய்து வேண்டியன எல்லாம் எம்மால் பெறக்கூடும் என்னும் அன்பு கொண்ட அடியவர் உள்ளத்தை ஒளித்து நில்லாத உள்ளம் கவர் கள்வனே, உன்னை வழிபடுவதற்கு அடியேனாகிய எனக்கும் உன்னுடைய நெடிய தண்டையணிந்த திருவடிகளுக்கு செய்ய வேண்டிய அன்பினை நிலைத்த தன்மையாய் அருள்வாயாக. திருச்சிற்றம்பலம்.